Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய விமானம் வாஷிங்டன் டிசியில் இருந்து புறப்பட்ட சொற்ப நேரத்தில் அத்லாந்திக் சமுத்திரத்தில் இறங்கிய வேளை திடீரென பழுதடைந்தது. பழுதடைந்த விளக்குகள் கட்டுப்பாட்டு அறையில் எரிந்தன. உடனடியாக விமானம் திருப்பப்பட்டு இன்னொரு புதிய விமானத்தில் ஏறி சுவிட்சர்லாந்தில் இருக்கின்ற டாவோஸ் நகரத்திற்கு அவர் வந்திருக்கின்றார். இவருடைய விமானம் அவசர அவசரமாக பேஸ் அண்ட்ரூவில் இறக்கப்பட்டது. இந்த விமானம் சி முப்பத்தி இரண்டு போயிங் எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு விசேட விமானமாகும். அதேவேளை இன்னொரு விமானத்தில் அவர் புறப்பட்டு சென்றார். அதுவும் இதே இரக விமானம்தான். இரண்டு விமானங்கள் இருக்கின்றது. இந்த விமானங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு சிறப்பாக அமெரிக்க அதிபருக்காக செய்யப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புதிய விமானங்கள் வர வேண்டும். ஆனால் போயிங் நிறுவனத்தினுடைய சருகலான பாதை காரணத்தினால் உடனடியாக உற்பத்தி செய்ய முடியவில்லை. அதிபருக்கான புதிய விமானங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டிலேயே தயாராகும் என்கின்ற நிலையில் இந்த விமானம் பழுதடைந்திருக்கின்றது. விமானத்தில் ஏற்பட்ட பிரச்சனை என்ன யாருக்கும் தெரியாது, சிறிய பிரச்சனை என்று வெள்ளை மாளிகை பேச்சாளர் கரோலின் லெவிட் கூறுகின்றார். சுவிட்சர்லாந்து டாவோஸ் நகரில் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற எக்கனாமிக் போரம் பாரிய மாநாட்டில் முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கும் கலவரங்களை ஏற்படுத்துவதற்கும் புறப்பட்டிருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் விமானத்தில் ஏற்பட்ட பழுதானது ஒரு சமிக்ஞையாகவே இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினால் வரக்கூடிய பிரச்சனைகளும் மற்றவர்களினால் வரக்கூடிய பிரச்சனைகளும் முழு உலகத்திற்கும் ஆபத்தான ஒரு கட்டத்தை எடுக்க இருக்கின்றதாக கூறப்படுகின்ற ஒரு தருணத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. வரலாற்று பெரும் நெருக்கடி ஒன்றை சந்திப்பதற்கு டொனால்ட் ட்ரம்ப் புறப்பட்ட வேளை இந்த விமான பழுதடைவு நடைபெற்றிருக்கின்றது. அதேவேளை இதற்கு முன்னதாக பேசிய பிரான்சினுடைய அதிபர் எமானுவேல் மேக்ரான் அமைதி, தளம்பலற்ற உறுதி, முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகள் கொண்ட உலகம் வேண்டும் என்று கூறினார். ஆனால் இந்த உலகம் வருவது கடினம் என்று அடுத்தபடியாக அவர் பல்டி அடித்தார். நாங்கள் இப்பொழுது சென்று கொண்டிருப்பது ஒரு தளம்பலான காலம், பேலன்ஸ் தடுமாறிய நிலையில் செல்லுகின்றோம். எங்களுடைய பாதுகாப்பு, பொருளாதாரம் இரண்டும் தள்ளாட்டமான ஒரு சூழ்நிலையில் இருப்பதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். மேலும் உலகத்தினுடைய அபிவிருத்தியில் சரிவும் ஓட்டையும் விழுந்து விட்டதையும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். எந்த சட்டங்களும் அற்ற ஒரு உலகத்திற்குள் நாங்கள் இப்பொழுது நுழைந்து கொண்டிருக்கின்றோம். மனித உரிமை கால்களினால் மிதிக்கப்பட்டு சிதைக்கப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு உலகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றோம். பலம் இருந்தவர்கள் மட்டுமே வாழக்கூடிய உலகத்திற்குள் நுழைகின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மட்டும் உலகம் முழுவதிலும் அறுபது ஆயுத மோதல்கள் ஏற்பட்டிருப்பதாக சுட்டிக்காட்டிய அவர் ஒன்று இரண்டை மட்டும் நிறுத்த முடிந்ததாகவும் அதுவும் முழுமையான முடிவு அல்ல என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இதேவேளை அவர் அமெரிக்காவையும் விட்டு வைக்கவில்லை. அமெரிக்கா தான் பிழைப்பதற்கும் தன்னுடைய ஸ்தானத்தை தக்க வைப்பதற்கும் ஐரோப்பாவை பிழிந்தெடுக்க ஆரம்பித்திருக்கின்றது என்று குறிப்பிடுகின்றார். கொலம்பிய குட்டையில் கிரீன்லாந்து மீனை பிடித்து செல்வதற்கு அமெரிக்கா முயற்சி எடுப்பதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். பிரான்சிய அதிபர் மெக்ரான் அவியேட்டர் என்கின்ற சன்கிளாசுடன் வந்திருந்தார். இதற்கு காரணம் அவருடைய வலது கண் சுகயினம் அடைந்து சிவப்பு நிலை அடைந்து பொங்கி இருக்கின்ற காரணத்தினால் அதை மறைப்பதற்காகவே இதை போட்டிருப்பதாக கூறினார். உலகம் உடைந்து தகரும் ஆபத்து ஒன்று இருக்கின்றது, அனைத்தையும் பேசி தீருங்கள் என்றும் போரினால் அழித்தீர்களாக இருந்தால் பிறகு பேசுவதில் பயனில்லை என்றும் சுட்டிக்காட்டி இருக்கின்றார். அமெரிக்காவினுடைய நிதியமைச்சர் ஸ்காட் பெசன்ட் இதற்கு முன்னதாக பேசுகின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்ப் இன்று உரையாற்ற இருக்கின்றார், முக்கியமான தீர்வுகளை அவர் கொண்டு வந்திருக்கின்றார். கோல்டன் டோம் என்கின்ற ஏவுகணை கட்டமைப்பு பற்றி உங்களுடன் பேசுவார் என்றும் குறிப்பிடுகின்றார். கோல்டன் டோம் என்றால் எதிரிகளினுடைய ஏவுகணைகளினால் வரக்கூடிய ஆபத்துக்களை ஆகாயத்திலேயே தடுக்கின்ற ஒரு வலையை உருவாக்குகின்ற முறைமையாகும். இது பல தடவைகள் பிழைத்து போன ஒன்றாக இருக்கின்ற பொழுதிலும் இதை அறிமுகம் செய்து பேச இருக்கின்றார். அதேவேளை இப்பொழுது நாடுகளுக்கு என்னதான் பாதுகாப்பு என்றால் தங்கம் ரிசர்வில் இருத்தல் வேண்டும். டென்மார்க்கினுடைய இப்போதைய தங்க ரிசர்வ் அறுபத்தி ஆறு தசம் ஐந்து ஐந்து தொன் என்று இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. தங்கத்தினுடைய ரிசர்வினுடைய அளவுதான் அடுத்து வரப்போகின்ற உலகத்தை பாதுகாப்பதற்கு உதவியாக இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த அடிப்படையில் டென்மார்க்கில் இருக்கின்ற ஐம்பது லட்சம் மக்களுக்கும் எவ்வளவு தங்கம் வருகின்றது என்றால் சைபர் தசம் சைபர் இரண்டு ஒன்பது ஐந்து அவுன்ஸ்கள் மட்டுமே ஒருவருடைய தலைக்கு சொந்தமாக இருக்கின்றது அரசில் தங்கம். இது போதியது அல்ல என்பது குறிப்பிடத்தக்கது. டொனால்ட் ட்ரம்ப் என்ன பேச போகின்றார், அடுத்து வரக்கூடிய என்னென்ன விவகாரங்கள் நடைபெறப் போகின்றது என்று நான்கு முக்கிய அறிஞர்களினுடைய ஆய்வுகள் வெளியாகி இருக்கின்றது. அடுத்த செய்தியில் காத்திருங்கள். அதைத் தொடர்ந்து இரண்டரை மணிக்கு டொனால்ட் ட்ரம்ப் பேசுகின்றார். அவருடைய பேச்சு இந்த உலகத்தை மாற்றுவதற்கான பேச்சு என்று கருதப்படுகின்றது. எப்படி எதிர்கொள்ளப் போவது என்று தெரியவில்லை, அதையும் பார்க்கலாம். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.